எங்களுடைய நாயகம் ரசூல் அக்ரம் முகமது சல்லா சலம் அவர்கள் வசப்படுத்தினார் அப்ப நபிமார்களுக்கு மத்தியில ரசூல்மார்களை தெரிவு செஞ்சு அந்த ரசூல்மார்களுக்கு மத்தியில நாயகம் சல்லா சலம் உயர்வுபடுத்துறது சொன்னா அந்த நபிமார் ரசூல்மார்களுக்கு மத்தியில கூட அந்தஸ்துல வேறுபாடு அந்தஸ்துல வேறுபாடு அதே நேரத்தில் குரான் சொல்றான் அல்லாஹகுஸ் மகனத்தோட சொல்றான் என்றும் அதே ஈமான் கொண்டவர்கள் யாருக்கு கிளிம்பு கொடுக்கப்பட்டு விட்டதோ அவருடைய அந்தஸ்தை பல மடங்கு உயர்த்துவான் அப்ப பொது மக்கள்ல இருந்து அறிவு கொடுக்கப்பட்டவர்களுடைய அந்தஸ்தை பல மடங்கு அப்ப இந்த பொதுமக்களும் அறிவு கொடுக்கப்பட்ட மனிதர்களும் முஸ்லீம் தானே நவிமாரும் முஸ்லீம் தானே ரசூர் முஸ்லீம் தானே எல்லாரும் ஒரே மாதிரி தான் கவனிக்கணும் அல்லாஹ் கவனிக்கலையே அல்லாவுத்தால அப்படி கவனிக்கல அப்ப இக்கராமன் முஸ்லிம் சொன்னா பெரியவர் சிறியவர் கூடினவர் அந்தஸ்துல அந்தஸ்து அதெல்லாம் கிடையாது எல்லாரும் ஒரே மாதிரி தானப்பா எல்லாரும் ஒரே மாதிரி தான்

இவன் ரகசியமாய் சொல்றான் தொகைதுக்காரனுடைய பேச்செல்லாம் பகிரங்கமா தான் இருக்கும் அவன் பகிரங்கமா சொல்லுவான் ரபியா எங்களை மூலம் சாதாரண மனிதர் தான் ஆனா இவன் அதை சொல்ல மாட்டான் இக்ராம் முஸ்லிமீன் என்ற ஒரு வார்த்தையை போட்டு ரசூல் இல்லாம எங்களை போல சாதாரண மனிதர் தான் இருப்பா அவர் அந்தஸ்து ஒன்றும் குறைஞ்சி இப்போ கூடியதில்ல இன்றைய சொல்லக்கூடிய கருத்து தான் இதை இக்ராமல் முஸ்லிமீன் என்று சொல்லக்கூடிய வார்த்தையுடைய கருத்து அப்பிராமல முஸ்லிமீன் என்று சொல்லக்கூடிய வார்த்தையாகிறது கௌரவப்படுத்துங்கள் அவர்கள் அனந்தர்கள் அப்ப அந்த பொதுமக்கள்ல இருந்து உலமாக்களுடைய அந்த உயர்த்திருக்கிறது இவன் என்று வச்சு உலமாக்களும் ஒன்றுதான் இமாம்களும் ஒன்றுதான் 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 சரியா நபிமாரம் ஒன்றுதான் எல்லாருக்கும் ஒரே அந்தஸ்து வச்சிருக்கிறான் அப்ப இந்த வார்த்தை புர்வானுக்கும் முரண்பட்டது ஹதிவுக்கும் முரண்பட்டது என்கிறத முதலாவது வழங்கிக் கொள்ளணும்